ராமநாதபுரத்தில் ஓ.பன்னீர்செல்வம் என்னும் பெயரில் 5 பேர் மனு தாக்கல். பாஜக அணியில் முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் சுயேட்சையாக போட்டியிடும் ராமநாதபுரத்தில் மேலும் 3 ஓபிஎஸ்கள் வேட்பு மனு தாக்கல் செய்துள்ளனர். ஏற்கனவே ஓ.பன்னீர்செல்வம் என்ற பெயரில் ஒருவர் மனு தாக்கல் செய்த நிலையில் அதே பெயரில் இன்று மேலும் 3 பேர் மனு தாக்கல். ஓபிஎஸ் உள்பட மொத்தம் 5 பேர் அதே பெயரில் சுயேட்சையாக மனு தாக்கல் செய்துள்ளனர். ஒரே பேரில் நிறைய பேர் மனு தாக்கல் பண்ணுறது பழைய அரசியல் விளையாட்டாக இருந்தாலும் இன்றைக்கி ஓபிஎஸ் அவர்கள் அதில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த 5 ஓபிஎஸ்ல ஒரு ஓபிஎஸ்ஸை பார்த்து மீடியா கேட்குறாங்க, நீங்கள் மக்களுக்கு என்ன நலத்திட்டங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நல்லது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையாக சொல்கிறாரு. அடுத்தடுத்த மீடியா கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் அடியில் சூடு வச்சது போல் மிரண்டு ஓடிட்டாங்க அந்த 4 ஓபிஎஸும். ஏற்கனவே சின்னம் இல்லாமல் பிஜேபி கூட்டணியில் சுயேட்சையாக நிற்கிறாரு ஓபிஎஸ். இதுக்கு நடுவில் இந்த 4 பேர் வேற இவரோட பேர்லேயே வேட்பாளர் மனு தாக்கல் பண்ணுறாங்க. இது நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் பின்னடைவும் ஏற்படுத்தும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.